ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில வந்து பாருங்க, முதல்ல சுக்கிரன் வந்து அமர்றார். எப்போ? டிசம்பர் 20, 2025 வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 13 வரைக்கும் சுக்கிரன் வந்து அமரக்கூடிய இடம் எது அப்படின்னா தனுசு ராசியில வந்து அமர்றார். அவருக்கு பின்னாடியே வந்து பாருங்க புதன் வராரு. டிசம்பர் 29ல இருந்து ஜனவரி 13 வரைக்கும் புதன் வந்து பாத்தீங்கன்னா தனுசுல அமர்றார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 29ல இருந்து, அதாவது டிசம்பர் 29ல இருந்து ஜனவரி 13 வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. ஏறக்குறைய 16 நாட்கள். இந்த 16 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்றது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் பல ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போகுது. பேர்லயே பார்த்தா உங்களுக்கு தெரியும், லக்ஷ்மி நாராயண யோகம், பேர்லயே லக்ஷ்மி இருக்கா. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது இந்த வீடியோல பார்க்கலாம். இதை வந்து பாருங்க, நாங்க ரெண்டு பகுதியா சொல்லுவோம். முதல்ல சுக்கிரன் வந்து அமர்ந்துடுறாரு இல்லைங்களா, சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பலன்கள். அவருக்கு பின்னாடி அதாவது 9 நாட்கள் கழிச்சு தான் புதனும் வந்து சேர்ந்து அமர்றாரு. ஆக ரெண்டு பேரும் கன்ஜங்ஷன் ஆகி கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு ரெண்டு விதமா சொல்லுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்றது தெரியும். இந்த மாதிரி சின்ன சின்ன சூக்ஷ்மமான விஷயங்களும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சொல்றோம். எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க எல்லாருமே வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டத்துல ஓடிட்டே இருக்கோம். ஏதாவது கொஞ்சம் காலம் நம்மளுக்கு லக் அடிக்காதா, இந்த காலம் நம்மளுக்கு வந்து செஞ்சா நல்லது நடக்கும் அப்படின்னா அந்த காலகட்டத்துல நம்ம ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய ஆசைகள் இருக்கும். இந்த ஆசைகள் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல இந்த மாதிரி சின்ன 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 சூக்ஷ்மமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. இந்த மாதிரி பல சூக்ஷ்மமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லி நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவுங்க. ஆக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு பலனுக்குள்ள போயிடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க முற்பகுதி தனுசு வீட்டுல சுக்கிரன் மட்டும் வந்து உட்கார்றான். இந்த தனுசு வீடு உங்களுக்கு என்ன பாவம்? 12ஆம் பாவம், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். மகர ராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபன் யாரு? சனி பகவான். சனி பகவானுக்கு சுக்கிர பகவான் நட்பா பகையா அப்படின்னா சுக்கிரன் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு 5 மற்றும் 10க்கு அதிபன். 5ஆம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்ப அவன் 12ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்படின் போது மகரம் வந்து பாருங்க, நீங்க மகர ராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்க? பொதுவா சுக்கிரன் அப்படின்னாலே பெண்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா என்னோட ஆடம்பரமான விஷயங்கள். எனக்கு உதாரணத்துக்கு இப்ப நான் மகர ராசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 4 பட்டுப்புடவை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். போவீங்க, பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்துறீங்க.
எனக்கு வந்து பேஷன் ஜுவல்லரிஸ் நிறைய வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், போவீங்க வாங்கிட்டு வருவீங்க. எனக்கு டூ வீலர் சூப்பரான ஒரு டூ வீலர் வேணும்னு ஆசைப்படுறேன், போவீங்க வாங்கிட்டு வருவீங்க. எனக்கு வந்து பாருங்க ஒரு லக்ஸரியஸ் கார் வேணும்னு ஆசைப்படுறேன், போவீங்க வாங்கிட்டு வருவீங்க. இப்படி எதெல்லாம் உங்களுக்கு ஆசையோ அத்தனையும் நீங்க நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து காசு வந்து ஏதாவது வந்து நம்மளுக்கு ஃப்ரீயா கிடைக்குமாமா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்மளுக்கு நல்ல வசதி இருக்கு அப்படின்னாலும் மகரம் தனக்காக வாழவே வாழாது. மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா மெழுகுவர்த்திகள் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம், என்னோட குடும்பத்தோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சின்ன வயசுலேயே வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களுக்குலாம் உழைச்சிருப்பாங்க, அண்ணன் தம்பி இவங்களுக்குலாம் உழைச்சிருப்பாங்க. திருமணமான பின்னாடியும் நீங்க பெண்களா இருந்தா கணவன் கணவனோட குடும்பம் அப்படின்னு உழைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ், மனுஷங்களை மனுஷங்களா பார்க்கக்கூடிய ராசி மகரம் அப்படின்லாம். பெருசா வந்து ஸ்டேட்டஸ் பார்க்கறது இல்ல, டிக்னிட்டி பார்க்கறது இல்ல, எதுவுமே பார்க்கறது இல்ல. மனிதாபிமானம் நிறைந்த ராசி மகரம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இந்த காலகட்டத்துல எனக்கு இது வேணும்னு ஆசைப்பட்டம்மா அப்படிம்பீங்க, வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, வாங்குவீங்க. இது நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லது அப்படின்லாம். ஆனா ஒண்ணுத்துல நம்ம கவனம் அப்படின்றது வச்சுக்கணுங்க. எப்படி அப்படின்னா, பொதுவாக 12ஆம் பாவம் சுக்கிரன் அப்படிங்கும்போது எனக்கு லாவிஷா ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஆடம்பரமா ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப பிடிக்கும். சுய ஜாதகத்துல இருந்தாலும் சரி, கோச்சார பிரகாரம் 12ஆம் பாவத்துல வந்தாலும் எனக்கு ஆடம்பரமா ஸ்பெண்ட் பண்றது பிடிக்கும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் வரும். எனக்கு வைரம் போடணும்னு ஆசை வரும். அப்ப நம்ம பெரிய லெவல்ல ஆடம்பரமா செலவு பண்றோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இல்லம்மா நாங்க ஆடம்பரமா செலவு பண்ணாலும் எனக்கு ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிலாம் இருக்குமா, நான் கிரெடிட் கார்டு தேய்ச்சிட்டா கூட என்னால திருப்பி கட்டிட முடியுமா, அப்ப பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களோட என்னென்னலாம் ஆசைகள் இருக்கு, சின்ன வயசுல இருந்து இது இது பண்ணணும்னு ஆசை, அது பண்ணணும்னு ஆசை, இதை வாங்கணும்னு ஆசை, இந்த மாதிரி பல ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது ஒரு பெரிய பிளஸ். சரி, அப்படியே பிற்பகுதிக்கு வாங்க. பிற்பகுதிக்கு வரீங்க அப்படின்னும் போது புதனும் வந்து அங்க இணையிறாரு. இப்ப உங்களோட ராசி அதிபன் சனி பகவான். சனி பகவானுக்கு புதன் நட்பா பகையா அப்படின்னா புதனும் நட்பு கிரகம். புதனும் நட்பு கிரகம். அது மட்டும் இல்லாம 6ஆம் பாவத்துக்கும் 9ஆம் பாவத்துக்கும் அதிபன் 12ஆம் பாவம். ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கு அதிபன், பாக்கியாதிபதி 12ஆம் பாவம் விரயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த 7 நாட்டு சனியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வந்துருச்சு. நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ் ஆகி நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல போனது, ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்க தானே செஞ்சுச்சு. அது எல்லாத்துக்கும் ஒரு விமோச்சனம் அப்படின்றது வந்துடும். அதெல்லாம் எதனால வந்துச்சு? நான் பெருசா டாக்டர் சொன்னாங்க, மருந்து சாப்பிடுன்னு சொன்னாங்க, உணவு முறை கட்டுப்பாடு வையின்னு சொன்னாங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாம இருன்னு சொன்னாங்க, நல்லா தூங்குன்னு சொன்னாங்க. இது எதையுமே நான் செய்யல. ஆனா இந்த காலகட்டம் நான் என்ன பண்ணுவேன், டாக்டர் ஒன்று சொல்றாங்க அப்படின் போது ரெண்டா செய்வேன். நல்லா நிம்மதியா தூங்குவேன், ஸ்ட்ரெஸ் இல்லாம இருப்பேன், உணவு முறை கட்டுப்பாடு அப்படின்றத ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணுவேன், மருந்து மாத்திரை கரெக்டா சாப்பிடுவேன். நான் ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்படுறேன், அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய நல்லது அப்படின்றது நடக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எனக்கு வந்து அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள். நான் என்ன பண்றேன், என்னோட தொழிலை கான்சென்ட்ரேட் பண்றேன். தொழிலை கான்சென்ட்ரேட் பண்ணி தொழில் சார்ந்த ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். புது புது யுக்திகளை கையாளுறேன். புதுசாக வந்து பாருங்க, எனக்கு இருக்கிற ஒரு அறிவை விட்டுட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா பல சர்ச் அப்படின்றது கொண்டு போகிறேன். கூகுளில் சர்ச் பண்ணுறேன், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா MBA படித்த பர்சனாலிட்டிஸ் கிட்ட கேட்குறேன், என்னோட பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்னு கேட்குறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் அறிவாளிகள் கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். வாங்கிட்டு நான் வந்து தொழிலை நல்லா டெவலப் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் 12ஆம் பாவத்துல இவங்க ரெண்டு பேரும் இணையிறது அப்படின்றது இன்னொரு விஷயமும் நடக்குங்க. நிறைய பேர் வந்து பாருங்க, நிறைய மகர ராசி அன்பர்கள், நான் வந்து ஒரு ஃபாரின் ட்ரிப் பிளான் பண்ணுறேன், ஒரு காசி கயா ட்ரிப்பு பிளான் பண்ணுறேன். இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு ஒரு ட்ரிப் பர்சனாலிட்டிஸோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப் வச்சுக்கிறது. டைப் வச்சு இத்தனை பேரை நான் சேர்த்து கொடுக்குறேன், எனக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரீ டிக்கெட், அதுவும் இல்லாமல் அத்தனை பேரோட சேர்த்து கொடுக்கறதுல எனக்கு ஒரு கமிஷன். இந்த மாதிரி பல பல விஷயங்கள் நம்ம பிளான் பண்ணுவோம். பயணம் சார்ந்து அப்படின்னு சொல்லலாம். அது ஃபாரின் ட்ரிப் பிளான் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோக்கல் ட்ரிப் பிளான் பண்ணுறது. ஸோ இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் பிளான் பண்ணுறது. ஃபங்க்ஷன்னா இப்போ இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆள்களை வச்சு மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிளான் பண்ணுறது. இப்படி நிறைய விஷயம் நம்ம பிளான் பண்ணுவோம். பிளான் பண்ணி அதை சக்ஸஸும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, கடன் நிறைய இருக்குது அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுவோம். அப்பா என்னால் வட்டியெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா, நானே மொத்தமாக நொந்து போயிட்டேன், உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், உன்னை ஏமாத்த நான் விருப்பப்படல, மகரத்துக்கு ஏமாத்த பிடிக்காது, உன்னை ஏமாத்த நான் விருப்பப்படல, ஆனால் உனக்கு வட்டி அசலை விட நிறைய நான் வட்டி கொடுத்துட்டேன். நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்தது அதுதான். அசலை விட நான் நிறைய வட்டி கொடுத்துட்டேன், இப்போ என்னால் வட்டி கட்ட முடியாது, நான் மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், அசல் மட்டும் கொடுக்குறேன், ஓகேன்னா வாங்கிக்கோ, இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம், நீ எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறியோ பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு டாக்டிக்ஸ் வரும், பேச்சு சாதுரியம் வரும். இந்த சாதுரியம் வரதுனால கடன் கொடுத்தவன் என்ன பண்ணுவான், ஓகே ஏதோ வந்து நம்ம உண்மைதான், நம்ம வந்து பாருங்க அசலை விட வட்டி ஜாஸ்தி வாங்கிட்டோம், இப்போ வர்றது வாங்கட்டும், அப்படி வர்றது வரட்டும், நம்ம ஏதோ கொஞ்சம் முதல்ல வாங்கி நம்ம அமைதியாயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு வரும். ஸோ என்ன பண்ணுவீங்க, கடன் வாங்கினவங்க கிட்ட கூப்பிட்டு பேசுங்க. பேசுறதுக்கான காலகட்டம். என்னால் வட்டி கட்ட முடியாது, அசலை வந்து இவ்வளோ கட்டுறேன், இவ்வளோ நாளில் கட்டுறேன், மாதம் இவ்வளோ தான் தவணை முறையில் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி பேசுங்க. பேசுனீங்க அப்படின்னா கடன்ல இருந்து விமோச்சனம் அப்படின்னு வர்றதுக்கான காலகட்டம், நல்ல அதிர்ஷ்டங்கள் கூடி வர்றதுக்கான காலகட்டம். பொதுவாக வந்து 12ஆம் பாவத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு அப்படின்றது இந்த லட்சுமி நாராயண யோகம் சூப்பர் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்றது கிடையாது. பட் இருந்தாலும் அந்த யோகத்தினோட ஒரு பதிவு, அதாவது ஒரு பகுதி அப்படின்றது இருக்கும், அது ஒரு பதிவை நம்மளுக்கு விட்டுட்டு போவோம். அந்த பதிவு நல்ல பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஆக ஏதோ ஒரு விதத்துல லக்கு, அந்த லக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் ஒரு 20 ரூபாய் லக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம், ஒரு 20% லக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த லக்கையும் நம்ம ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து இருக்கு, கோர்ட்டு கேஸு அப்படின்னு ஓடிட்டு இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் நம்ம பிளான் பண்ணலாம். மத்தியஸ்தர்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி நம்ம வந்து அது 15 வருஷமா ஓடிட்டு இருக்கியா, 10 வருஷமா ஓடிட்டு இருக்கியா, அது எப்போ வரும், என் ஆயுசு காலத்துக்கும் வருமா வருமா வராதா தெரியாதியா, இந்த காலகட்டத்தை நான் மத்தியஸ்தர்களை வச்சு பஞ்சாயத்து பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். தாராளமா வாங்கலாம். புரியுதுங்களா? தாராளமா வாங்கலாம். குழந்தைகள் சார்ந்து பல முக்கியமான முடிவை எடுக்கலாம்னு நினைக்கிறேன், தாராளமா எடுக்கலாம். ஆனா பிள்ளைங்க கிட்ட திணிக்காதீங்க, பிள்ளைங்க கிட்ட கோவத்தை காமிக்காதீங்க, பின்னாடி செய்யுங்க. பிள்ளைங்க கிட்ட நேருக்கு நேர் ஃபேஸ் பண்ணாதீங்க, நேருக்கு நேர் திட்டாதீங்க. திட்டினா தப்பா போய் முடிஞ்சிடும். புரியுதுங்களா? உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் பெரிய இடைவெளி அப்படின்றது வந்துடும். ஆக சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க கொஞ்சம் எப்படி டாக்ட்ஃபுல்லாக பர்சனாலிட்டிஸ், அதாவது பர்சனாலிட்டிஸ்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படியும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் நிறைய விஷயத்தை நீங்கள் செய்யலாம். ப்ராப்பராக செய்யுங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.